சராசரியாக ஒரு அஞ்சு கோடி மாட்டுக்கு இந்தியாவில் இந்த மருத்துவம் நடந்திருக்கு. எண்பத்தஞ்சு விழுக்காடு வெற்றிகரம். பொதுவாக மடி நோய் வந்து எந்த காலகட்டத்தில் வரும்? கண்ணு போட்டு ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல தான் அதிகம் வரும். ஒரு முறை மடி நோய் வந்து அதை சரியாக கவனிக்காமல் விட்டால் ஒரு முப்பதுலேருந்து நாற்பதனாயிரம் ரூபா ஒரு பண்ணையாத இருந்தால் அந்த தொழில் தொடர்ந்து நடக்குமா? ஒரு முழம் ரெண்டு கை நிறையா மஞ்சத்தூள், வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பு ஒரு இப்படி காமிங்க பாக்களவு. இன்னைக்கு இங்கே வந்திருக்கவங்க மாடு வச்சுருக்கோம், இந்த ஒரு நோய்க்கான மருத்துவத்தை மட்டும் நீங்கள் சரியாக எடுத்துகிட்டு போய் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வருஷா வருஷம் ஆகிற செலவில் கறவை மாடு வச்சுருக்கவங்களுக்கு நூறுரூவா செலவு பண்ணிங்கன்னா எண்பது ரூபா மிச்சமாயிரும். இப்போ யார் வந்து இப்போ ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே மடி நோய் மருத்துவம் பார்த்தவங்க யாராவது கை தூக்குங்க. சரி ஐயா கை தூக்கணுங்களா? ஆ, ரெண்டு பேர் தூக்கியிருக்காங்க. ரெண்டு பேரில் சொல்லுங்கள், ஒரு மாடு வந்து காலையில் ஒரு அஞ்சு நாலு கறக்கிற மாடு என்ன விலை? இப்போ நோய் வந்துருச்சு, வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு மூணு நாளாக நடக்குது. இந்த மூணு நாள் வைத்தியம் பார்க்கறதுக்கு எவ்வளவு செலவாகுது?
மூணாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கோம். இந்த மாடு காலையில் அஞ்சு சாயந்தரம் நாலு லிட்டர் கறக்குது. இந்த மடி நோய் மூணு நாள் வைத்தியம் பார்த்து இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி எவ்வளவு கறக்கும் மருத்துவம் பார்த்த பிறகு?
ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு
கம்மி கம்மிலாம் சொல்லக்கூடாது, எவ்வளவு? நான் தான் ஒம்பது எண்ணிக்கை எழுதியிருக்கேன் இல்லையா?
ரெண்டு லிட்டரு ஒரு லிட்டரு கறக்கும் ஐயா.
கை தூக்குனவர் சொல்லுங்க, அது மாதிரி மருத்துவம் பார்த்தா என்ன கிடைக்கும் திருப்பி? இல்லை அப்படியே உட்காந்து பேசுங்கய்யா. இந்த மடி நோய் இந்த மருத்துவம் தீவிரமாக பார்த்த பிறகு எவ்வளவு குறையுது பால்? மடி வீக்கம் குறையுது, பால் எவ்வளவு குறையுது? எவ்வளவு? இப்போ ஒன்பது லிட்டர் கறக்கிற மாடாக இருந்தால் எவ்வளவு குறையும்? இவர் தாங்க ஜோரா கை தட்டுங்க. குறைஞ்சபட்சம் மூணு லிட்டரு குறைஞ்சு போயிடும். பொதுவாக மடி நோய் வந்து எந்த காலகட்டத்தில் வரும்? கண்ணு போட்டு ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல தான் அதிகம் வரும். இப்போ வந்து ஒரு அஞ்சு மாதம் கறக்கிற மாடு அது ஐ மூணு பதினஞ்சு நூற்றம்பது நாள். ஒரு நாளைக்கு மூணு லிட்டரு குறைஞ்சதுன்னா நூற்றம்பது நாளைக்கு எவ்வளவு? ஒரு லிட்டருக்கு எவ்வளோ விலை போடலாம்? பொறுமானம் விற்கிற விலையை விட்டுருங்க.
முப்பது ரூபா
கணக்கு சரியா? பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா
அங்கே
வர வேண்டிய பணம் போயிருச்சு. ஏற்கனவே மருத்துவத்துக்கு எவ்வளவு
மூணாயிரம் ரூபா, பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா.
ஆச்சா? இந்த அறுபதாயிரம் ரூபா மாடு இல்லை ஐம்பதாயிரமா வச்சுங்க, நம்ம ஐம்பதாயிரம் ரூபா மாடு வாங்கியிருக்கோம். இந்த மடி நோய் போடும்போது பெரும்பாலும் ஒரு காம்பில் பால் வராது, ஒரு காம்பு சோடை ஆயிடுச்சு அப்படின்னு தான் அந்த மாட்டை திருப்பி விற்கும் போது என்ன விலையாகும்?
ஒரு மு- முப்பதாயிரம் இருபத்தஞ்சாயிரம்.
இதில் இருபத்தையாயிரம் ரூபா. இந்த மாடு செனையாக இருந்தால் அதே ஐம்பதாயிரத்துக்கு வித்தரலாம்ல. ஆனால் இப்போ இருபத்தையாயிரம் ரூபா போச்சு. இருபத்தஞ்சி பதினாறும் ரொம்ப எனக்கு கணக்கெல்லாம் வராது. ஒரு தோராயமே எவ்வளவு? ஒரு முறை ஒரு மடிநோய் வந்த ஒரு பண்ணையாளர், அவங்க பெரிய பண்ணையோ சின்ன பண்ணையோ, ஒரு முறை மடிநோய் வந்து அதை சரியாக கவனிக்காம விட்டால் ஒரு முப்பதுலேருந்து நாற்பதனாயிரம் ரூபா ஒரு பண்ணையாளர் வந்து அந்த தொழில் தொடர்ந்து நடக்குமா? இந்த நஷ்டத்தை நீங்கள் யார்கிட்டயாவது கணக்கில் பேசியிருக்கீங்களா?
இல்ல.
எனக்கு தெரிஞ்சதுனால தான் நான் அந்த மடிநோயை தான் முத முதல்ல ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டேன். பெரிய கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எல்லாரும் நான் கேட்டேன், இது என்ன, நான் வைத்தியம் பண்ணாலும் சரியாகலை, நான் அதுக்காக படிச்சிருக்கேன், நான் அந்த துறையில் பேராசிரியர் இருக்கேன், ஒரு காலம் எனக்கு அதை பற்றி தெரியல போல இருக்கேன்னு எல்லாரையும் கேட்டால் அது அப்படிதாங்க, மடி வீக்கம்லாம் சரியாயிரும், ஆனால் பால்லாம் குறைஞ்சிரும். மருத்துவம்னா மூணு தகுதி இருக்குது அதுக்கு, அது இருந்தால் தான் மருத்துவம். ஒன்று, எளிதில் கிடைக்கணும். இதில் எல்லாம் வரும், நான் அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு. எளிதில் கிடைக்கணும். எது? மருத்துவ வசதியும் மருத்துவ பொருட்களும். ரெண்டாவது, கட்டுப்படி ஆகிற விலையில இருக்கணும். நம்ம மருத்துவம் பண்ணிக்கிறது நமக்கு கட்டுப்படி ஆகணும். இது ரெண்டும் வந்து ஓரளவுக்கு நம்ம மருத்துவங்கள் நிறைய நவீன மருத்துவத்தில் நிறைய வழிமுறைகள் இதெல்லாம் ஓரளவுக்கு இருக்கு. மூணாவதா ஒன்று தான் நான் என்னுடைய அனுபவத்தில் அடித்து சொல்லுகிறேன், இது இல்லைன்னா அது மருத்துவத்துக்கான முழு தகுதியும் இல்லை. என்னன்னா, ஒரு மருத்துவத்தை சர்ஜரியை விட்டுருங்க, ஆப்ரேஷன்லாம் விட்டுருங்க, அது வேற. மருத்துவம் சார்ந்து ஒரு விஷயத்துக்கு சொல்லி இது மாதிரி இருக்கு. இப்போ ஒரு அம்மா வருது, கால் ஒரு வராங்க அங்கேருந்து, ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு, அவங்களும் ஒரு கால் முட்டி மாடிப்படி ஏற முடியல வலிக்குதுன்னு வர்றாங்க. அந்த அம்மாவுடைய பையனோட படித்தவரே கிளாஸ், அவருடைய வகுப்பு தோழரே மருத்துவர்னு வச்சுங்க. அப்போ என்ன அர்த்தம்? டாக்டர் வந்து அவங்க பையன் மாதிரி. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா? என்னம்மா சொல்லுங்கம்மா, உட்காருங்கம்மா உட்காருங்க, ரொம்ப வாஞ்சியாக கேட்குறாரு. ரைட் அம்மா, எனக்கு இது மாதிரி கால் வலிக்குதுப்பா. சித்த மருத்துவத்தில் வலதுன்னா வாதம், ம் வலது பக்கம் இருந்தால் அது மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைன்னு அர்த்தம். சரிங்கம்மா, உட்காருங்கம்மா. நேரம் பேசிட்டு எல்லாம் இதெல்லாம் டெஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு, அம்மா நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு வயசாயிருச்சு, நம்ம மாடிப்படியெல்லாம் ஏன்பா வயசாயிருச்சுப்பா. சரி, மாடிப்படி ஏறாங்கிறதுல ரெண்டு பிரச்சனை இருக்குப்பா. ஒன்று, அந்த பையன்கிட்ட ரொம்ப சொல்கிறாங்க, உங்கள் அப்பா, அதாவது தான் பையன் மாதிரி இருக்கிற உங்கள் அப்பா மாடிப்படியில் என்னதான் பண்ணுறாரு தெரியல, கம்ப்யூட்டரில் உட்காந்துருக்காரு, கீழே இறங்கி வர மாட்டேங்கிறார். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்ன இது, அறுபது வயசு உள்ள பெண்களுக்கு தான் இதனுடைய நிலைமை தெரியும். அவர் வரக்கூடாதுன்னு இல்லை, அவர் ஏதோ நம்மளை மாதிரி ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ மாடிப்படி ஏறி ஆகணும். அடுத்த கேள்வி, இப்போ அது ரெண்டு காலும் ஒரே வயசு தானே, ஆனால் ஒரு கால் ஒரு கால் அவர் சொல்றாரு, இந்த கால் இப்படி வச்சு நீங்கள் நடந்து இந்த காலே நடத்தீங்கன்னா இந்த காலுக்கும் வலி வந்துடும். வலது வாதம், இடது பக்கம் ரத்த ஓட்டம் குறைவுன்னு அர்த்தம். ஸோ ரெண்டும் பிரச்சனையாயிரும், ரெண்டு காலும் போயிடும். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் என்ன வேணால் படிச்சிருங்க, நான் படிச்சிருக்க மாதிரி பிவிஎஸ்சி, எம்விஎஸ்சி, பிஹெச்டி என்ன வேணால் படிச்சிருங்க சாமி, இந்த காலுக்கு மருத்துவம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா, பண்ணுங்க. மூணு நாள் ஆ மூட்டு எவ்வளோ நாள் பிரச்சனை, அதெல்லாம் முடியாது. மூணு வாரம், ஆ மூணு மாதம், அட போங்கய்யா மூணு வருஷம் நடக்க முடியுமா ரெண்டு கால் நல்லா? அதான் மருத்துவம். புரியுதா? அப்படி இல்லைன்னா அதுக்கு பேரு சரி. மூணு பேர் வாங்க, மூணு பேர் ஏஞ்சி வாங்க. இப்போ என்னன்னா நல்லா கவனிங்க, இந்த மாதிரி கையை காமிச்சா என்ன அர்த்தம்னா, ஒரு முழம் சோத்து கத்தாழை, ஒரு முழம் எப்படி கையில் வச்சுக்கினீங்க, ஒரு முழம் சோத்து கத்தாழை இரநூத்தம்பது கிராம். இப்படி கையை காமிச்சு இப்படி கொட்டினா ரெண்டு கை நிறையா மஞ்சத்தூள். அந்த மஞ்சள் பூ அடையாளத்துக்கு, அந்த பூவுக்கு வைத்தியம் இப்போ இல்லை, உள்ள மஞ்சத்தூள் வச்சிருக்காரு, இப்படி கொட்டினா கொட்டி போயிடும். அதனால அவர் கையில் கொட்டினா வீணாக்க வேணாம்னு வச்சிருக்கோம். ஒரு முழம் ரெண்டு கை நிறையா மஞ்சத்தூள், வெத்தலைக்கு போடுற சுண்ணாம்பு ஒரு இப்படி காமிங்க, பாக்களவு கை தூக்கி காமிங்க அப்படி. சோத்துக்கத்தாழ உள்ளங்கை வலிய வலிய ரெண்டு கை, இன்னுமா மஞ்சள் வேணாம், ஏன்னா அப்புறம் சாமந்தி பூவை தேடிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்படி எடுத்து காமிங்க மஞ்சத்தூள் சுண்ணாம்பு. சோத்து கத்தாழைய தோல் முள்ளு நீக்காம அப்படியே முழுசா வெட்டணும். தோல் முள்ளு அப்படியே முழுசா வெட்டி போட்டு உள்ளங்கை வலிய வலிய ரெண்டு கை மஞ்சத்தூள் போட்டு சுண்ணாம்பு ஒரு கொட்டைப்பாக்கு அளவு ஆச்சா. இந்த எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு வாய் வழியா ஒரு நேரத்துக்கு ரெண்டு பழம், ஒரு நாளைக்கு மூணு வேளை அஞ்சு நாள் கொடுக்கணும். எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு உப்புக்கல்லை தொட்டு கடவாயில் வச்சு மாட்டுக்கு அவசரமாக பதினோரு மணிக்கு ஃபோன் வருது. அப்படி கேட்டே இருக்கேன், என்ன வயசுன்னா இருபத்தி மூணுங்கிறாங்க. ஸோ அதாவது ஒரு ஆ ஒரு அவசரத்தில் என்னக்கு பதில் சொல்லணும்? அம்மா உங்கள் வயசு இல்லைம்மா, கண்ணுக்குட்டி எத்தனை வயசுன்னா கண்ணுக்குட்டிம்பாங்க. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டின்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கேட்டோம்னா ரெண்டரை வயசுமாங்க. ரெண்டரை வயசு கண்ணுக்குட்டியாம்மா கிடேரி. ஸோ ரெண்டு மாதம் கண்ணுக்குட்டி கழிஞ்சா ஒன்று, ஆறு மாதம் கண்ணுக்குட்டி கழிஞ்சா ஒன்று, ஒரு வயசு கண்ணுக்குட்டி கழிஞ்சா ஒன்று, ரெண்டரை வயசு மாடு அது கழியிறது வேற. எனக்கு அந்த வயசு முக்கியம். ஸோ அதனால் நான் எலுமிச்சம்பழம் சொன்னால் ஏன் அப்படி வச்சு காமிக்கிறேன்னா, நீங்கள் சாப்பிட்றது இல்லை, மாட்டுக்கு சாப்பிட்றதுக்காக சொல்ல, மாடு வாய் வழியாக கொடுக்கறது முக்கியம். அதில் இது எங்கே கொடுக்கணும்? அறுத்து உப்புக்குள்ள தொட்டு வாய் வழியாக கடித்து சாப்பிடணும். அப்படியே கிரிக்கெட் பந்து போடுற மாதிரி அப்படியெல்லாம் போடக்கூடாது, சரியா? இப்போ சோத்துக்கத்தால
மஞ்சள் தூள் ரெண்டு கைப்பிடி. சுண்ணாம்பு.
இதை சோத்துக்கத்தாழை தோல் முள் நீக்காமல் போடணுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படியே போடணும். அதை அரைச்சி எடுத்தால் என்ன நிறம் வருங்கிறத அரைச்சி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். சுண்ணாம்பு கிடைக்கும் இல்லையா, அட்டே போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. அதை அப்புறம் பார்த்துக்கலாம். நான் அந்த ஃப்ளோ இல்லாமல் போட்டுக்கிறேன். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் உட்காருங்க. இன்றைக்கி இங்கே வந்திருக்கவங்க மாடு வச்சுருக்கோம், இந்த ஒரு நோய்க்கான மருத்துவத்தை மட்டும் நீங்கள் சரியாக எடுத்துகிட்டு போய் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வருஷா வருஷம் ஆகிற செலவில் கறவை மாடு வச்சுருக்கவங்களுக்கு நூறுரூவா செலவு பண்ணிங்கன்னா எண்பது ரூபா மிச்சமாயிரும். இந்த இருபது ரூபாயும் வந்து நான் சும்மா ஒரு பேருக்கு நூற்றுக்கு நூறு எதுக்கும் சொல்லக்கூடாதுங்கிறதுனால சொல்கிறேன். செலவு இல்லாமல் அந்த மருத்துவம் பண்ணிக்க முடியும். ஆனால் அது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த அஞ்சு நாலு கறக்குது இல்லை, அது நூற்றுக்கு பத்துக்கு வச்சுக்கோ, நூறுனா கணக்கு கூட தெரியும். பத்து பேரில் ஒம்பது பேர் மாடு ஒம்பது லிட்டரு கறந்துடும். அந்த ஒரு மாடு கறக்காமல் இருக்க காரணம் வந்து அது ஆறு ஈத்து ஏழு ஈத்து போட்டிருக்கலாம், இல்லை ஏதாவது காம்பு போய் முள்ளில் கிழிச்சிருக்கும், இல்லைன்னா நான் சொல்கிற மாதிரி வித்தியாசமான யோசனையில் பண்ணியிருப்பாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னா, சோத்துக்கத்தாலேன்னு சொன்னால் சோறை வலிக்கிறது, வலிச்சா வேலை செய்யாது. நான் உள்ளங்கை சொன்னதெல்லாம் விட்டுட்டு எங்கேயாவது பழைய வீடியோவில் ரெண்டு கரண்டின்னு இருப்பேன், அதை பார்த்துட்டு என்ன கரண்டி, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு ஒன்று போட்டிருப்பாங்கல்ல சின்னதாக ஒன்று, அதானே வச்சுருப்பீங்கம்மா மஞ்சளுக்கு. ஏன்னா மஞ்சள் நமக்கு எவ்வளவு தேவை, நாலஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு அவ்வளோதானே போடுவீங்க. அதை போட்டுரு. ஒருத்தர் சொல்கிறார் ஒரு பிஞ்சு போட்டேங்கிறாரு மஞ்சத்தூள். ஆச்சா, பிஞ்சு போட்டாலாம் வேலை செய்யாது. பிஞ்சுனா கிள்றது, அதை கிள்ளி எடுக்கிறதுன்னு தமிழில் அழகாக சொல்லியிருக்காங்க. இது மூணு விரல்ல எடுத்தால் திரிகடி பிரமாணம். அடுத்தது சுண்ணாம்பு. சுண்ணாம்பு எப்படி இருக்கணும்? புது சுண்ணாம்பு. எப்பயோ வீட்டில் ஒரு பாட்டி இருந்தாங்க, அவங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி சுண்ணாம்பு போட்டது எங்கேயாவது அட்டாளியில் இருக்குன்னு எடுத்துகிட்டு வந்து போடக்கூடாது. அந்த சுண்ணாம்பு எப்படி புதுசுன்னு கண்டுபிடிக்கிறது?
கொல கொலன்னு இருக்கும்.
வச்சா அப்படியே சுள்ளுன்னு இருக்கணும். அதனால பொட்டி கடையில் அன்னன்னைக்கு புதுசாக சுண்ணாம்பு இல்லைன்னா அதை ஒருத்தரும் வாங்கி போட மாட்டாங்க. புது சுண்ணாம்பு போடணும். இனி யாராவது இங்கே வந்திருக்கவங்களில் ஒருத்தர் வந்து சாக்கு பீஸு, எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி எதையாவது அரைச்சி மடியில் போடுறது, ஐஸ் தண்ணி அடிக்கிறதுங்கிற வேலை
இருக்கக்கூடாது.
எது செய்யணுங்கிறத விட எது செய்யக்கூடாதுங்கிறத கவனமாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கெல்லாம் எந்த வேலையும் அங்கே இல்லை. சா அதனால தான் ஐயா சொல்கிறேன், சாக்கு பீஸுக்கும் ராமக்கட்டிக்கெல்லாம் இங்கே வேலையே இல்லை. சாமக்கட்டிக்கு வேற மருத்துவ குணங்கள் இருக்குது, சாக்கு இதுக்கு இந்த மடி நோய்க்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. தயவு செஞ்சு செய்யாதீங்க, வீணாக்கிறாதீங்க மாட்டை. அப்போ இது என்னது? எவ்வளவு எடை?
ஒரு ஒரு முழம் ஐயா.
கால் கிலோ.
கால் கிலோவா?
இது எவ்வளவு?
ரெண்டு.
ஐம்பது கிராம். இது எவ்வளவு? பதினஞ்சு இருபது கிராம். அளவையும் வச்சுக்கணும். அப்பதான் அது வந்து நாளைக்கு ஒரு கணக்கு சொல்றதுக்கு இருக்கும். இப்போ இதில் ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்கிறேன். இது ஒன்றும் அது அது என்னன்னா உங்களுக்கு சொல்லணும் உங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு இல்லை. நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஆனந்தமாக கை தட்டுற விஷயம் அது. ஏன்னா இந்த சோத்துக்கத்தாழை யார் கண்டுபிடிச்சது? நானா? இல்லை மஞ்சத்தூளை புதுசாக நம்ம இதுலேருந்து சந்திர மண்டலத்துலேருந்து செவ்வாய் கிரகத்தை கொண்டு வந்திருக்கேனா நான்? இல்லை. சுண்ணாம்பு சுண்ணாம்புன்னு கூட நம்ம ஊரில் சொல்ல மாட்டாங்க. என்னன்னு சொல்லுவாங்க? வெள்ளைம்பாங்க. வெள்ளை வெள்ளை இருந்தால் எடுக்க முடியுமா? அப்படி ஒரு கலந்து இரண்டரை கலந்த ஒரு மூணு பொருளை வச்சு ஒரு மருத்துவம் பண்ணி, ஒரு அடிப்படையான சந்தேகம் சார், நீங்கள் உங்களுக்கே நியாயமாக இருக்கா? நீங்கள் படித்த படிப்பு என்ன? இத்தனை ஊசி போட்டு கேட்க மாட்டேங்குது மடி நோய். சோத்துக்கத்தால சுண்ணாம்பு மஞ்சளை வாய் வழியாக கொடுத்தா கூட ஒரு அர்த்தம் இருக்குது அவங்களுக்கு, அவங்க மனசுல. மடியில தடவி அது எப்படி? ஒரு மாடு ரெண்டு மாடு இல்லை, சராசரியா ஒரு அஞ்சு கோடி மாட்டுக்கு இந்தியாவில் இந்த மருத்துவம் நடந்திருக்கு. எண்பத்தஞ்சு விழுக்காடு வெற்றிகரம். அதுல கணக்குல எடுத்தது மட்டும் கை தட்டுறதுக்கு யோசிக்கிறாங்க பாருங்க. என்னுடைய பங்களிப்பு என்னன்னா, சோத்துக்கத்தாழைய நான் முத முத ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி ஒன்று சோத்துக்கத்தாழையை முழுசா போடணுமா, எவ்வளவு போடணும், சோறு வலிக்கணுமா, மஞ்சத்தூளை இப்படி வந்து சுண்டி போடணுமா, அள்ளி போடணுமாலாம் தெரியாது. அந்த ஆராய்ச்சி செஞ்ச இதை வேணா நான் வேணா ஒரு துண்டு போத்திக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதில் ஒன்றும் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் என்னன்னா, இந்தியா முழுக்க பதிமூன்று மொழிகளில் இந்த மருத்துவம், இதுபோல் இன்னொரு முப்பது மொழி நோய்களுக்கான மருத்துவ முறைகள் பதிமூணு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு இந்தியா முழுவதும் இந்த மருத்துவம் போயிட்டு இருக்கு.
வீடியோவாக இருக்குது, பிரிண்ட் அவுட்டாக இருக்குது, நீங்கள் ஆடியோவிலே கேட்டுக்கலாம், அந்த அளவுக்கு எல்லாம் இருக்குது. ஆனால் இப்போது அமெரிக்காவிலேருந்து நம்ம தமிழ்நாடு மூளை வரைக்கும் எங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணுமோ எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் அதில் ரொம்ப முக்கியமாக நடந்தது என்னென்னா, கடந்த வருடம் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் பெங்களூர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அறிவியல் பயாலஜி சம்மந்தப்பட்ட ஒரு ஆராய்ச்சின்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அவங்களோட சேர்ந்து என்டிடிபி மூலமாக இந்த சோத்துக்கத்தாழை சுண்ணாம்பு மஞ்சளை உங்களுக்கு இப்படி சொல்கிறேன் பாருங்கள், இரநூத்தம்பது கிராமு, அதே இரநூத்தம்பது கிராம் ஐம்பது கிராம் அந்த பதினஞ்சு இருபது கிராம் அளவில் அதே அப்படியே செய்து ஆய்வகம் லெபார்ட்ரியிலையும் எலியில் இதே மாதிரி தண்ணியிலையும் எண்ணெயிலையும் கரைச்சி மடியில் தடவி முழு ஆராய்ச்சியும் முடித்து அதனுடைய முதல் கட்டுரை இந்த டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி மைக்ரோபியல் பெத்தோஜெனசின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்வதேச நாட்டு அறிவியல் சஞ்சிகை, அதை வந்து சயின்டிஃபிக் ஜேர்னல்னு சொல்லுவோம், அதில் வெளியிட்டிருக்காங்க.